என்னங்க மாமா திரும்பி பேசுங்க மாமா.
சொல்லுங்க.
என்னை பாருங்க மாமா, நான் வரேன் வாய் போடவா?
நம்மாளு ஐயா வாய் போடுறேன்.
வாய் போடவா? இல்லை, அருமையான பாட்டை பாடினீங்களே. உண்மைக்குமே உங்க தொண்டைக்கு நீங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
அப்படியா?
அதுல இருந்து என்ன நினைச்சிருக்காரு, இந்த பாட்டு வரைக்கும் செட் ஆகல, இந்த பாட்டு உங்களுக்கு
அது வந்து உன் தூத்தியை மூடிக்கிட்டு வாசி.
உங்களை நினைச்சுதான் பழைய பாய் போட்டு நீங்க
ஏய் வாயை மூடிட்டு வாசியா முதல்ல. ஆமா, அமைந்து கொண்டிருக்கும் அகரத்தப்பட்டி கிராமத்தார்களுக்கு எங்கள் சார்பாகவும் உங்கள் நாடக கலைஞர்கள் சார்பாகவும் மிக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு யூடியூப் சேனல் அடேங்கப்பா 1 2ஆடா 4 யூடியூப் சேனல். நம்ம முகமெல்லாம் ரொம்ப பிரகாசமா.
எல்லாம் உனக்காக தாக்கா, உனக்காக தான் 4 கேமரா.
4 கேமரா எதுக்கு?
கிளாமரா இருக்கீங்கல்ல.
கிளாமரா இதில் இருக்கிறாங்க. இப்போ தான் 4 கிலோ பவுடர் ஏற்றிட்டு வந்துருக்குற கிளாமரா இருக்கிறாங்க. என்ன கூறிங்க மாமா?
ஆ சொல்லுமா.
நல்லா யோ முகத்தை பார்த்து பேசிய,
முகத்தை தான் பார்க்குறேன், கீழே பார்க்குறேன் நான்.
கீழே பார்த்துட்டாலும் புழு புழு தான் இருக்கும்.
இல்லை இல்லை இல்லை, கீழே பார்த்தா
ஆமாம், நான் வாரேன் வாய் போடவான்.
கூச்சப்படாதீங்க, அது நம்ம கம்பெனி.
நீ வாயை போட்டுவிட்டாலும் அப்படி தான் இருக்கும், கிளு கிளுன்னு.
பெட்டிக்காரரை பாக்கையில பழைய ஞாபகம் வருதா?
பழைய ஞாபகம் வருது. அடேங்கப்பா என்ன ஓ இதை மூடிக்கிட்டு வாசிடா, விளம்பரத்தை கூட எழுவட்ட பயல.
உன்னைய முத
ஆமாம், இங்கே ஆடியோ சமைத்துக் கொண்டிருக்கும் அன்பண்ணனுக்கு என் சார்பாக, எங்கள் நாடக கலைஞர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஆரம்பிச்சிடுமா. பல்ல பல்ல பழக்காதா இழுச்சா புண்ணாக்கு. ஆளை பத்தியா பேரை பேரு எசுவோவான்.
ஏய் அசிஸ்டன்ட், ஏய் அசிஸ்டன்ட் மிருதங்க பழகிக்கிட்டு இருக்கா அவ்வளவு.
ஆமாம்,
இப்படியே உட்காந்துதே வந்துடுறது.
இந்த தோலெல்லாம் எனக்கு வந்துச்சுன்னா என்னையெல்லாம் கையில் பிடிக்க முடியாது. யோ ஓரமாக தூக்கி உட்கார ஐயா, அவர் வாசிக்கணும்.
விழுந்துடாம.
ஏன் நெளிவு கெடுக்கிறவங்க. அதனால் ஆரம்பிச்சிடுமா?
ஆ
போட்டின்னு ஆரம்பிச்சாச்சு. எத்தனையோ பெட்டியை நானும் சந்திச்சிருக்கிறேன்.
சரி.
இன்னைக்கு கூரி பெட்டி மாமாவை சந்திக்கிறேன்.
ஆமாம், அது ஓகே
நான் எப்படி தொண்டையை திறக்கிறேனோ அதே மாதிரி தொண்டையை திறக்கணும்.
ஆடு எங்காலும் எவிருவாப்ல
தம்பி. ஏய் நான் எவ்வளோ மனமா.
எரிய எரிய நீ கட்டை அடிச்சாலும் சரி, நீ அம்பை பிடிச்சி வந்தாலும் சரி, நீ பெட்டியை காலு பூல்னு அமுக்குனாலும் சரி, உன்னைய விடுற மாதிரி கிடையாது இன்னைக்கு.
சரி சரி, நான் பெட்டிக்கான வரல தம்பி. வல்லரசுக்காக நான் அன்னைக்கு வந்தேன், வேற ஊருக்கு போகிற நாடகத்தை மாற்றி.
எந்த வல்லரசா இருந்தால் எங்களுக்கு என்னய்யா? ஆமாம், அவர் நாடகம் சிறப்பாக இருக்கணும் தானே உங்களை கூட்டு வந்திருக்கிறோம்.
ஆ இல்லை நான் வந்திருக்க மாட்டேன்.
உண்மைக்குமே 10 பேர்த்துக்கு பொழப்பு கொடுத்துருக்கீங்க பார்த்தீங்களா, மிக சந்தோஷம்.
நம்ம நாடு அவங்க.
நம்ம நாடகங்க இங்கே இருங்க. நம்ம 2 பேரும் பின்னி பிணையலாம், முதல் ராத்திரி கூட கொண்டாடலாம், யாரும் கேள்வி கேட்பாடே கிடையாது.
சரி, அந்த அரிக்கான். சரி ரைட்டு.
ஏங்கா எத்தனாவதுன்னு?
45வது மூடிக்கிட்டு வாசி முண்டை முதல்ல. என்ன அப்போது பார்த்த புள்ள உனக்கு அடையாளம் தெரியவில்லை.
எப்போது பார்த்தவில்லை அடையாளம் தெரியவில்லை.
என்ன அப்போது பார்த்த புள்ள அடையாளம் தெரியவில்லை. என்னமோ பண்ணுற என்னமோ பண்ணுற என்னையே கொள்ளுற உம்போத தெரியவில்லை. அது என்னன்னு விளக்கவில்லை. கூறி மாமா ஒம்போத
எப்போது பார்த்தவில்லை இது என்னன்னு தெரியவில்லை.
அப்போது பார்த்த புள்ள உனக்கு அடையாளம் தெரியவில்லை. ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல,
இது ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல.
நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. அம்மி மிதிச்சு நோக்க எதுவும் இல்ல, அந்த கவலை நோக்க புரியவில்லை. தொட்டா என்ன பட்டா என்னமா அங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி,
கருப்பசாமி தங்க கலசம் என்னது,
எப்ப அங்கே கிட்டி முழங்குது.
தங்க கலசம் என்னது,
மாமா கொண்ட மேல கொண்ட போட்டு ரபட்டு கொண்ட மேல போட்டு
மாமாவோ பொண்ண கொடு.
ஆளான நாள் முதல்ல யாரையும் தொட்டதில்ல மாமா நான் உங்களுக்கு.
உன்னை நான் தொட்டதுக்கு நம்ம சொல்ல
சத்தியம் பண்ணு.
ஏய் எக்கா எக்கா, என்ன பாட்டுக்காக படிச்ச? இங்க வா. என்ன பாட்டு படிச்ச?
ஆளான நாள் முதலா யாரையும் தொட்டது அந்த ஆளு ஆளான நாள் முதலா நான் உள்ள விட்டது இல்லையா?
எங்க அந்த கோயில்ல சத்தியம் பண்ண?
ஏ நீ மனுஷனா மாட,
அதெல்லாம் கிடையாது, அப்படிலாம் பேச மாட்டேன்.
நான் என்ன பாடுறனோ அதை கேட்டு பாடியா, உன் வாயில திருப்பியே போட்டு.
சரி
எங்க அந்த கோயில்ல சத்தியம் பண்ண?
மாமா உங்க பொண்ண கொடு.
ஆமா சொல்லி போடு.
அங்கே ஊருக்குள்ள என்ன பத்தி கேட்டுக்கங்க நல்ல புள்ள உத்தமனா
ஊருக்குள்ள ஊருக்குள்ள நம்ம பத்தி கேட்டு பாரு குத்தம் இல்ல.
உத்தம் உத்தம். மாப்பிள்ள நீங்க யோக்கியதா நாங்க செஞ்ச பாக்கியதா, மாப்பிள்ள நீங்க யோக்கியதா நாங்க செஞ்ச மாமா உங்க பொண்ண கொடு.
ஆமா சொல்லி போடு,
மாமா
சொன்ன கொடு, சொல்லி போடு.
மாமோ. முதலாட்டம் பெட்டிக்காருக்கு என்ன நாக்க நாக்க சொல்லட்டு என்ன
சரி, நான் எங்கம்மா சொல்றேன்? அவன் செல்வ ஆ சொன்னது.
அம்மா அம்மாங்கிற நானே கழுட்டு முட்டையா? இல்லை பப்புனுக்கார மாதிரி மாமியா ஊரில் மண்டையை விட்டவனா?
ஆமா, வாழ் விட்டுருக்கா
வேற பாரு, முத்துராஜா அப்புறப்பட்டு குத்துராஜுன்னுக்கிட்டு எடுவட்ட பயல.
வருவாங்க.
யாராவது ஒரு மனுஷன் மாமியா ஊரில் மண்டையை விட்டு பார்த்துருக்கீங்களா? அதனால தான் என் மண்டை ஒரு சைஸாகவே இருக்கு,
ஆமா, நெளிஞ்சு இந்த சைடு கூட
நெளிஞ்சிருச்சு. ஏனுங்க மாமா, அவர் மாமியா உரல்ல மண்டையை விட்டார்.
சரி, இது வரைக்கும் அந்த பழக்கமே கிடையாது, விட்டது கிடையாது.
நீங்க எதில் விடுவீங்க? நீங்க பெரிய நாக்கடி நாகராஜா, எங்க ஊர் உலகத்துக்கே தெரியுங்க மாமா.
அந்த வாழ்க்கையை உலகத்துக்கு தெரியுமா?
முதலாட்ட பெட்டிக்காரங்களுக்கு, இரண்டாவது ஆட்ட மிருதக்காரங்களுக்கு, மூன்றாவது ஆட்ட ஆண்ட்ராய்டுக்காரங்களுக்கு, நான்காவது ஆட்ட தாளக்காருக்கு.
சரி சரி,
நான் எப்படி பாடுறேனோ அதே மாதிரி பெருமா என்னப்பா என்ன நெஞ்ச வலிக்குது குஞ்ச வலிக்குது அதெல்லாம் என்கிட்ட சொல்லப்படாது.
ரொம்ப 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 பூதியா இருக்கு, நீ அதெல்லாம் ஆடா சொல்றாரு.
நல்லா பாடுனீன்னா ரெண்டு கிளுகிழுப்பும் உனக்கு தான்.
அப்படியா?
வேணாம்னே, தயவு செஞ்சு வாங்க. இங்க ஓட்டை கிளுகிழப்பு சத்தம் வராது.
ஏய் ஏய் விளம்பரத்தை கொடு.
எனக்கு கருப்பா இருந்தா பிடிக்கும், கண்ணங்கரையா இருந்தா பிடிக்காது.
நானே எம்பிட்டு இது பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன் மாமா, நீங்கள் சும்மா வானாங்க மாமா.
கருப்பா இருந்தா பிடிக்கும், கண்ணங்கரையா இருந்தா பிடிக்காது.
ஆ அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
பச்சையா இருந்தா பிடிக்கும். பச்சை பசேருன்னு இருந்துச்சுன்னா எனக்கு பிடிக்காது.
ஆ யார் உன் நாரதர் டைலாக்கே என்னக்கிட்ட விடுறியா?
இல்லம்மா, உண்மையா சொல்றேன்.
வேண்டாம் ஓடு மாதிரி. ஆமாம், என்ன பாடுறேன்னா அதே மாதிரி பாடணும். பாடி ஜெயிச்சிட்டீங்கன்னா அகரத்துப்பட்டி மேடை முன்னிலையில சொல்கிறேன், நீ எனக்கு புருஷன்.
ம் சரி, இன்னுமே ஒரு பொண்டாட்டி
ஏங்கா எத்தனாவதுக்கா?
நான் தோத்துட்டேன்னா உனக்கு பொண்டாட்டி.
எப்படி ஆகணுமே
எப்படியோ நீங்கள் நீ ஜோலி போடுறது பண்ணுறதுல இல்லை, நீ விடிகிற வரையும் இப்படி பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்க வேண்டியதான்.
இல்லை. ஆமா ஆமா ஆமா, இன்னும்
அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்க மகராசியம் வந்திருக்கும் ஓக்கூரை சேர்ந்த முத்துராஜ் அவர்கள்.
ஏய் உக்குருமா.
ஒக்கூராடா நோட்டீஸில் ஓனாவை சுழிச்சு போட்டோன்னா ஓக்கூர்னு வந்துருச்சுடா.
ஆ
பல்ல பொழப்ப பள்ளிக்கூடம் போனியா பறிச்சு எழுதுவ கிளு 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 கிளுன்னு.
ஏய் பரிச்சை முடிஞ்சுச்சு.
ஏலே எலி எந்த பொந்துக்குள்ளடா போணுச்சு சொல்ற? குண்டி வெறுத்த ஆம்பளை குடும்பத்துக்கு ஆகவே மாட்டானா. நான்லாம் சரியான ஆள் தெரியுமா?
எப்படி சொல்றீங்க?
எனக்கு என் புருஷன் பயந்துக்கிட்டு 4 நாளாக வீட்டு பக்கத்தே வர மாட்டேங்கிறான்.
ஏன்?
சரியான லொப்ப முட்டையா இருப்பாளேன்னு. ஆனால் நாடக உலகத்திலேயே அசிங்க ஆபாசம் பேசாத பெண்மணினா நான் மட்டும்தான்.
ஓஹோ, யாரு?
துளி அளவு கூட ஒரு கெட்ட வார்த்தை பேச மாட்டேன்.
ஏன் செய்ததோடு சரி.
ஏன்னா பெண்கள்லாம் கொஞ்சம் நாடகம் பார்க்குறாங்க, அவங்கெல்லாம் நம்மளை காரி இதில் துப்பிடக்கூடாது.
ஆ சொல்லுங்கக்கா.
என்ன காரணம்? வந்தாங்க டான்ஸ் அசிங்க ஆபாசம் பேசுனாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. சொல்லலாம், பேச வைக்கணும். சேத்துல வளர்றதான் செந்தாமரை.
ஆ
கவிச்சி இருக்கணும், கவர்ச்சி இருக்கணும். சரியா?
சொல்லுக்கா.
சாம்பாரே ஊற்றி சாப்பிட்டோம்னா ஒரு மனுஷனுக்கு சலிச்சு போயிடும். என்னங்க குறி மாமா?
ஆமாம்மா.
கருவா முகரைய பார்த்துன்னு பேசிட்டேன்.
ஏ, நான் வந்து
மிருதங்கரை குண்டியை பார்த்தே பேசக்கூடாது.
பெண்கள்லாம் நாட்டு நீர் கண்களாக நினைக்கிறாளுங்க நாங்கள். ம்,
அடேங்கல்பா, பெண்கள் நாட்டின் கண்பா. அப்போ மாட்டு தாவணி பஸ் ஸ்டாண்டில் 2 பொம்பளையோட தெரிஞ்சு அதை என்ன பண்ணுறது?
பெண்களின்
இதெல்லாம் அப்படிலாம் சும்மா சொன்னா ஊர் ஏற்றுக்கிறோமா என்னைய? ஆ
அடேங்கப்பா. அதனால ஏற்றுக்கணும். எனக்கு எக்கோ ஏற்றுங்க, அந்த அளவுக்கு எடுத்து வச்சுருங்க, அந்த வாயை பிடிச்சி இழுக்கட்டும் முதல்ல.
சும்மா இருந்தான்னு சொல்கிறேன்.
நல்லா ஏற்றுங்கண்ணே. உனக்கு செக் பண்ணுறேன், செக் பண்ணுப்பா.
என்னக்கா?
கட்டையை தட்டு நல்லா. ஏ தட்டியா? நீ 3 வருஷமா பிரசிடண்ட் நக்கி முகரைய பத்தியா 3 வருஷமா நிக்கிறேன், ஒரு வருஷம் கூட ஜெயிச்சதில்லை.
இந்த வட்டம் ஜெயிக்க போறேன்.
இருமா.
ஊர்
ஏய் ஏனே அதுக்கு காரணம் என்ன சொல்லேன்.
அது நாமினேட்டை கட்டும்போது உன் முகத்துல முடிச்சு போனேன், அன்னைக்கே விளங்கலையே. அந்த பிள்ளை சொல்லுச்சு ராதா செல்வி
போடுற சீட்டு காசை பூரா வாங்கி வாங்கி இந்த ஆளு நாமினேஷன் தாக்கல் பண்ற, நாமினேஷன் எதுல தாக்கல் பண்றானே தெரியல.
ஏய் 8 லட்சம் ரூபா.
8 லட்ச ரூபா வேஸ்ட் பண்ணி என் ஓட்டு உனக்கு தான்.
ஆமா, அந்த மிஷினை கொண்டு போயிருங்க, நீங்க கொண்டு வந்து கொடுத்துருங்க மிஷினை.
நக்குன முதல்ல வாஜி மூதேவி முதல்ல. குடிச்சிட்டீங்களா மாமா?
ஆ பிடிச்சாச்சு.
என்ன டிக்காசு அதிகமாக இருக்கா?
ஏங்கா
சரியா இருக்கு அதெல்லாம்.
பாலுக்கு வேணுமா?
இல்லை அதெல்லாம் வேணாத்தா, வேணாம்.
வராதா? நீ வராதுன்னு சொன்னா எப்படி செல்லுபடி ஆகுமா?
ஆறு அந்த செல்வராஜ் கொடுத்துருவானு எல்லாம் பேதாண்டமா.
சரி. கடலை கொலை கடலை கொலை கடலை கொலை
கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே
எங்கிட்ட கூரிராஜன் வெதர் வீங்கி போறாப்ல மட்டும் தெரியும்.
என்னம்மா
அந்த ஆளு பாட்டுக்கு செவனேன்னு கிடந்திருப்பாரு. 3 கொட்டையில அரை கொட்டை ஏறிக்காம நல்லா இருப்பிய.
வேணாம்.
விடிய வரையும் உங்களைத்தான் வச்சு நாங்கள் நாடகம் பார்க்கணும், சரிங்களா?
ஆமா ஆமா,
ஆமா, உங்களால முடிஞ்சா பண்ணுங்க, வேணாம். உங்களை நான் என்னைக்குமே ஆம்பளைய சிரமப்படுத்தவே மாட்டேன்.
இல்லை வேணாம் வேணாம். சரியா?
சிரமப்படுத்தாத ஆம்பளைய நான் ஜோலி பார்த்து போடுவேன். ஏறி அடிப்பாரா பாப்பா?
இல்லை இல்லை,
கூரி ராஜா பக்கத்து உள்ளவங்களாம் கை தட்டுங்க. இப்ப பாப்பா தட்டுங்க. அப்புறம் சொல்றீங்கள ஜெயிப்பாரா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா.
சரி, ஏன் பக்கத்து உள்ளவங்களாம் கை தட்டுங்க. ஒத்த நாதி தட்ட மாட்டாங்க நல்ல மனுஷங்க.
இருமா, என்னத்தாலும் பெண்களுக்கு உள்ள இதுக்கும் அதுக்கும் சரியா வருமா?
பெண்களுக்கு உள்ள சாமான் இருக்கு, மூடிக்கிட்டு வாசி முதல்ல. அந்த காடப்புறா
அந்த காடப்புறா,
அந்த காடப்புறா கலைஞ்சோடனே
அந்த காடப்புறா கலஞ்சோடனே
எக்கோ வைங்கண்ணே எனக்கு கலங்குதையா எம் மனசு எம் மனசு எம் மனசு.
கலங்குதையா என் மனசு என் மனசு என் மனசு.
சோழ கொள்ள ஓரத்தில சோழ அகரத்தைப்பட்டி சோழ கொள்ள ஓரத்தில
சோழ கொள்ள ஓரத்திலே, அகரத்துப்பட்டி சோழ கொள்ள ஓரத்திலே
அந்த ஜோடி புறா.
சோடிப்புறா
என்ன ஜோடி பீராங்கிற?
ஏமா மேலே கீழே ஒண்ணு தானே?
ஏய் நீ எவ்வளவு வாய்ஸ்ல பண்ண ஒரு மாதிரி அழகா பேசு வாய்ஸ்ல பண்ண பாப்போம்.
ஆ சொல்லு. ஆ கீழே வா.
இல்லைங்க, உண்மைக்குமே நான் என்னதில் பாடுறேன் அதை பற்றி தான் நீங்கள் பாடணும், சரிங்களா?
ம் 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 சரிம்மா.
நாளைக்கு நான் நாரதரா?
பூதி
எக்ஸ்கியூஸ் மீ, உண்மைக்குமே செய்யும் இருங்க மாமா, செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லியிருக்காங்க. உண்மைக்குமே எங்கள் 10 பேர்த்துக்கு இன்னைக்கு ஒரு வல்லரசப்பா வர சொன்னோன்னே நான் மாட்டேன்னு சொல்லாமல் வந்து இவ்வளவு அமர்க்கலமாக அவருக்கு தெரியும். ஆமாம், இன்னைக்கு ராஜபாட்டுக்கு போக வேண்டியது அந்த நாடகத்தோட கேன்சல் பண்ணிவிட்டு அகரத்தைப்பட்டிக்கு வந்திருக்கிறாருன்னா அது பெரிய விஷயம்.
நான் போறேன்.
அவங்களுக்கு ஒரு கைதட்டி நல்லா வரவேற்பு கொடுங்க. ஏன் அப்படி உம்முனே உட்காந்துருக்கிய? அதானே வப்பாட்டியில் பறி கொடுத்த மாதிரி. எனக்கு இந்த ஆம்பளை கண்டாலும் சுத்தமாக பிடிக்காதுப்பா. ஆ கலகலன்றுங்க. பாவடை அவுக்கவா?
வேணாம் வேணாம் வேணாம், நீ பாவடையத்துல ரொம்ப மோசமா இருக்கும்.
வேண்டாமா? சரி போடுங்க. அண்ணா அவண்ணா அத்தை பொண்ண பரணா
ஆனா அவண்ணா அத்த பொண்ண பாரண்ணா
அண்ணா அவனா அத்தை பொண்ண பாருண்ணா என்ன என்ன எழுபத்த பல கலரண்ணா கம்மக்கர ஓரத்தில கண்ணாத்தா காம போறீங்களே அடி கம்மக்கர ஓரத்தில கண்ணாத்தா
என்ன கண்டு கண்டு போறாங்க என்னத்தா?
மக்கர ஓரத்திலே கண்ணாத்தா.
என்ன கண்டுக்காம போறீங்களே சின்னாத்தா. வாங்க மச்சான் வாங்க, வந்து வழிய பார்த்து போங்க.
வாங்க மச்சான் வாங்க, நல்ல வழிய பார்த்து போங்க.
எங்கி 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 நீங்க எதுக்கு இப்படி பாக்குறீங்க?
எங்கி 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 நீங்க இப்படி பாக்குறீங்க?
மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
மாமா மாமா மக்கு மாமா கூறி மத்தியான சோத்துக்கு நக்கு மாமா.
ஏமா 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 ஏமா.
ஒத்த ரூபாய தாரே ஒரு வனப்பு தட்டும் தாரே மாமா. ஒத்துக்கிட்டு வாங்க நம்ம ஓட பக்கம், ஓட பக்கம், நம்ம ஓட பக்கம் போவோம்.
ஒத்த ரூபா வேணா, ஒன்னப்பு தட்டு வேணா, ஒத்துக்கிற மாட்டேன் நீ ஓடி வாடி மானே.
சந்திக்கக்கூடிய விரைவாக சந்திக்கிறோம். சகலகலா வல்லவென்று போற்றக்கூடிய தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தில் தனக்கென இடத்தை பிடித்துக் கொண்டிருக்கும் மிஸ்டர் சோ தங்கராஜ். தங்கராஜா முத்துராஜா
ஏய் முத்துராஜ்மா.
முத்துராஜ் அவன் நினப்பா இருக்கான்.
எல்லா ராஜும் தான். தங்கராஜு, முத்துராஜு, சம்மங்குளம் சமூகராஜு, கடுகு சந்த ராக்கெட் ராஜு, எல்லா ராஜு அந்தம்மா முனிவர் பூரா இதுக்குள்ளதான் அடக்கமா. என்னதுக்குள்ளதான் எத்தனை ராஜா வந்தாலும். ஆமா வாங்கண்ணே, எல்லாத்துக்கும் போட்டு விட்டுருங்க.
சிங்கம்பட்டி ஓம் சக்தி டிராவல்ஸ் உரிமையாளர் சிங்கப்பாண்டி அண்ணன் அவர்களும் star night Thirumalapuram star night ஆடல் பாடல் டி ராம்குமார் அவர்கள் சார்பாக அக்கா ராதா செல்வி அவர்களுக்கு 200 ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார்கள்.
அக்கா ராதாக்கா வாக்கா.
எங்கண்ணே காசை காணா? அந்த ஆள்கிட்ட கொடுக்காதீங்களே.
நமது கிராமத்திற்கு சிறப்பாக பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கும் காவல்துறை அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. காவல்துறை சார்பாக மேடைக்கு வருமாறு கிராமத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நமது விஓஓ மற்றும் நமது ஏரியா ஆர்ஐ அவர்கள் மேடைக்கு வருமாறு கிராமத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். விஓஓ ஆர்ஐ அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பரளச்சி இபி சார்ந்த வயர்மன் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு அருமையாக கேட்டதெல்லாம் சிரித்த முகத்தோடு செய்து கொண்டிருக்கும் அண்ணன் அழகிருஷ்ணா அண்ணன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்துகிறோம். இந்த நிகழ்ச்சியை ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் ஆலடிப்பட்டியைச் சார்ந்த தம்பி மகேஸ்வரன் அவர்களையும், காடமங்கலம் மாப்பிள்ளை முருகன் அவர்களையும், கண்டிலான் அண்ணன் தங்கப்பாண்டியன் அவர்களையும், கமுதி நண்பன் டிவி அண்ணன் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இங்கு அருமையாக ஆர்மோனியம் வாதித்து கொண்டிருக்கும் அண்ணன் கூரிராசன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
மிருதங்க வித்துவான் ஏனாதி எஸ்.ஓ. செல்வராஜ் அவர்களுக்கு கதராடை அணிவிக்கப்படுகிறது. ஆல்ரவுண்ட் மாஸ்டர் PM Madanraja அவர்களுக்கு கதராடை அணிவிக்கப்படுகிறது. தாளம் வாசிக்கும் தம்பி வெற்றிவேல் அவர்களுக்கு கதராடை அணிவிக்கப்படுகிறது.
இங்கு டான்சராக நடிக்கும் ராதா செல்வி அவர்களுக்கு கதர் ஆடை அணிவிக்கப்படுகிறது.
ஓடியாக்கா, சொரட்டக்கா, வாக்கா. ஆஹா.
சொல்லுங்க.
இங்கு வந்துள்ள கலைஞர் பெருமக்கள் அனைவருக்கும் கதர் ஆடை என்று சொல்லக்கூடிய நூலாடை அணிவித்து கௌரவப்படுத்திய மாபெரும் அகரத்துப்பட்டி என்று சொல்லக்கூடிய பெருமைமிக்க கிராம பொதுமக்களுக்கும் இளைஞர் பெருமக்களுக்கும் நாடக கலை குடும்பத்தின் சார்பில் எங்களது இசைக்குழுவினர் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி. வணக்கம், வணக்கம்.
எங்களெல்லாம் பாராட்டி எங்களுக்கு பொன்னாடை போத்திய அகரத்துப்பட்டி கிராமத்தார் அவர்களுக்கு என் சார்பாகவும் என் கணவர் கூரிராஜன் அவர்கள் சார்பாக.
ஏய் ஏம்மா, என்னம்மா இது வேற?
கணவரா? ஏங்கா, எத்தனாவதுக்கா?
கிடாத்திருக்க முருகன், ராமதாஸ், இந்த லிஸ்ட்டில் கூரிராஜனும் சேர்ந்துட்டாப்புல.
ஏய் ஏம்மா.
ஆமாம். அடுத்த கிராமத்தார் அவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் நாடக கலைஞர்கள் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொண்டு அழைப்போமா? சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
சிங்காரம் பண்ணிக்கிட்டு முத்தார அரும்பெடுத்து முரணியில.